1mindailybibleverseக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில நம்ம முன்னாடி இருக்கிற பிரச்சனையை பார்த்து ரொம்ப அதிகமாக பயப்படுவோம். நாளை காலையில் நான் இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துல எனக்கு என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போகும்போதும் நிறைய இடத்துல நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஐயோ இவங்க இருப்பாங்களே, இந்த பிரச்சனை வருமே, நான் இந்த காரியத்தை நான் எப்படி செஞ்சேன்னா இந்த பிரச்சனை எனக்கு முன்னாடி வந்து நிற்குமே, நான் என்ன செய்ய போறேன், வாழ்க்கையில் இந்த காரியத்தை நான் செய்யலைன்னா இவங்க வந்து என்கிட்ட கேள்விகள் கேட்பாங்களே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேளையில உங்க முன்னாடி இருக்கிற பிரச்சனை நினைச்சு கவலைப்படுறீங்க. ஆனா ஆண்டவர் அழகான ஒரு வார்த்தை சொல்றாரு. உபாகமம் 11:25 உங்கள் முன் ஒருவரும் எதிர்த்து நிற்பதில்லை. அதாவது உங்க முன்னாடி யாருமே உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. எப்படி ஏன் முன்னாடி யாருமே என்னை எதிர்த்து நிற்க முடியாது தெரியுமாங்க? உங்க முன்னாடி நடந்து போகிறவர் ஆண்டவரா இருக்காரு. ஏன்னா உங்க முன்னாடி ஆண்டவரை தாண்டி உங்களை தொடவே முடியாது. அதனால உங்க வாழ்க்கையில இருக்கிற காரியத்தை நினைச்சு பயப்படாதீங்க. விசுவாசத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே என் முன்னாடி நீங்க நடந்து போறீங்க, அதனால எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு வசனத்தை டெய்லியும் காலையில ஒரு விசுவாச அறிக்கையா நம்ம சொல்லலாமா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.